இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நம்பிக்கையோடு நாளும் ஆண்டவரின் பணியை செய்யக்கூடியவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் சீடர்கள் இயேசுவின் உயிர்ப்பில் மகிழ்ந்தாலும் கூட பல நேரங்களில் உறுதியற்ற நிலையோடு தங்கள் வாழ்வை மாற்றிக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு அவர்கள் செயல்பட்ட தருணங்களிலெல்லாம் கடவுள் அவர்களுக்கு தோன்றி அவர்களை வலுப்படுத்தி உறுதிப்படுத்தி மீண்டுமாக மனிதர்களை பிடிப்பவர்களாக ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை அறிவிப்பவர்களாக அவர்கள் வீறுநடை போடுவதற்கு உறுதுணையாக இருந்தார். இந்த இறைவன் நம்மோடு இருக்கிறார், நம்மையும் வழி நடத்துகிறார். இந்த இறைவனின் துணையோடு இயன்றளவு நன்மைகளை முன்னெடுத்துச் செல்லக்கூடிய நபர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.